ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் fifth standard third term Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் செகண்ட் லெசன் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாரி தந்த வள்ளல். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? பாருங்கள், இதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்குண்டான ஆன்சர்ஸ்லாம் நம்ம மார்க் பண்ணுவோம். அந்த ஆன்சர்ஸ்லேருந்து ஒவ்வொரு எழுத்துக்கள் அந்த ரவுண்ட் பண்ணியிருக்காங்களே, அந்த ரவுண்ட் பண்ணி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய எழுத்துக்களை வந்து நம்ம ஒன்றா சேர்த்தோம்னா ஒரு பிளேஸ் நேம் கிடைக்கும். அதாவது வல்வி ஓரி ஆண்ட பகுதி பெயர் வந்து அந்த இடத்துல கிடைக்கும். சரிங்களா? பார்க்கலாமா? பாருங்கள், ஒற்றை காலில் நிற்பது எது? கொக்கு. மென்று தின்ன உதவுவது பல். சுவரில் ஊர்வது பல்லி. பூவின் மறுபெயர் மலர். பூக்களை தொடுக்க கிடைப்பது மாலை. இதில் அந்த வட்டமிட்ட சொற்கள் எழுத்துக்களை மட்டும் நம்ம எழு எடுக்கலாமா? கோ இல் லி மா லை, கொல்லிமலை. இந்த கொல்லிமலை தான் வல்வில் ஓரி அவர்கள் வந்து ஆண்ட பகுதி. சரிங்களா? அடுத்து பாருங்க, உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். என்னது? இசையின் புகழ் பரப்புவ பரப்புபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாணர். சரிங்களா? பாணர் தான் இசையின் புகழை பரப்புவாங்க. நல்ல பாட்டு பாடல்களை இசைக்கக்கூடியவங்க பாணர்கள் சொல்லுவாங்க. அடுத்து அரண்மனை வாயிலை காப்பவர் யாருன்னா வாயிற்காவலர். கா வாயிலை காப்பவர்னாலே நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து கொடை வழங்குபவர் வள்ளல்கள் தானே கொடை வழங்கு வழங்குவாங்க. ஸோ வள்ளல். அரசவையின் தலைவர் யாரு? அரசவையின் தலைவர் யாரு? அரசர் தான். அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் அமைச்சர். ஆமா தானேப்பா, அமைச்சர் தானே அரசருக்கு ஆலோசனை வழங்குபவர். அடுத்து பாருங்க, யார் எதை சொல்லி இருப்பார்கள்? இணைப்பேன். இப்ப பசிக்கிறது உணவு தாருங்கள், அதுதான் நீங்க உங்க பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த டைலாக்ஸ் தான். சரிங்களா? அவங்க உரையாடுவாங்கல்ல, அந்த டைலாக்ஸ் தான். அதை யாரு சொல்லியிருப்பா? இப்ப பசிக்கிறது உணவு தாருங்கள் என்று யார் சொல்லியிருப்பானா? குழந்தை. அடுத்து அரசே உங்களை பார்க்க பாணர் ஒருவர் வாயிலில் வந்து நிற்கிறார். இது யார் சொல்லியிருப்பாங்கன்னா வாயிற்காவலர். அடுத்து பொற்காசுகளை அள்ளித்தாருக அள்ளித்தருக, அதை யார் சொல்லியிருப்பாங்கன்னா அரசர். அப்புறம் குழந்தைகள் ஏன் அழுகின்றனர், உணவு கொடுக்க கூடாதா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அப்பா, அதாவது அந்த குழந்தைகளோட அப்பா பாணர். அரசே தங்கள் ஆணைப்படி செய்கிறோம் அப்படின்னு சொன்னது அமைச்சர். அரசர் வந்து கட்டளையிடுவாங்க, அவங்களோட ஆணைப்படி செய்யக்கூடியவர் யாரு? அமைச்சர். சரிங்களாப்பா? அடுத்து உரையாடலை படிப்பேன் விடையளிப்பேன். இப்போ இவங்க பேச அமுதன் பாலு ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. அவங்க உரையாடுறதுல வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. அமுதனின் நண்பர் யார் அப்படின்னா அரசர் தான். அடுத்து அனைத்து உயிர்களிடமும் காட்ட வேண்டியது எது? அன்பு. அப்புறம் வள்ளல் இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுக. மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்பவர்களை வள்ளல்கள் என்று என்கிறோம். சரிங்களாப்பா? அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாமா? பாணர் மனைவி தீர்ந்து போய் விட்டதாக எதை குறிப்பிடுகிறார்? எது தீர்ந்து போயிடுச்சு? தானியங்களும் மாவும் தீர்ந்து போய் விட்டதாக குறிப்பிடுகிறார். அடுத்து இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலையின் பெயரை எழுதுக. என்ன மலைப்பா? இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலையின் பெயர் கொல்லிமலை. அடுத்து வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்து விளங்குபவர் யார்? யார்ப்பா? வல்வில் ஓரி. வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்து விளங்குபவர் வல்வில் ஓரி. அடுத்து தரணியெங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது யார்? தரணியெங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது பாணர். நம்ம சொன்னோமா?
பாணர்கள் வந்து இசையை மீட்கக்கூடியவர்கள். அடுத்து பாருங்க, வரைபடம் பார்ப்பேன் கண்டுபிடிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த வரைபடம் பாருங்க, அஞ்சலகம் எங்கே இருக்குது, தேன்மொழியின் வீடு, மருத்துவமனை, மாணிக்கனார் சாலை, அமுதா உணவகம், பள்ளி, நேரு சாலை, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வரைபடத்தை நல்லா பார்த்துட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கலாமா? தேன்மொழி வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. தேன்மொழி வீடு இங்கே இருக்கா? அந்த அவங்க வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது எதுப்பா? அஞ்சலகம். அடுத்து பள்ளி அமைந்துள்ள சாலை, பள்ளி வந்து இருக்கா? பள்ளி அமைந்துள்ள சாலை நேரு சாலை. அடுத்து உணவகத்தின் பெயர் என்ன உணவகம்? அமுதா உணவகம். அடுத்து தேன்மொழி பள்ளிக்கு செல்லும் போது பார்க்கக்கூடியது பாருங்க. தேன்மொழி இந்த சைடு இருந்து இப்படி வந்து இப்படி பள்ளிக்கு செல்றான்னா அஞ்சலகம் பார்ப்பா. அப்படியே இங்கே வந்துட்டு இங்கே பள்ளியை வந்து அடைஞ்சிருவா. இந்த மாதிரி வரலாம். இன்னொன்று வந்து இப்படியும் வரலாம்லப்பா. ஸோ எப்படி வேணாலும் போகலாம். இப்போ மருத்துவமனையும் இருக்கும், அஞ்சலகமும் இருக்கும். பள்ளி செல்லும்போது அவள் பார்க்கக்கூடியது மருத்துவமனை, அஞ்சலகம் இல்லை. சரிங்களா? ஏன்னா இப்படி வந்து இப்படி தானே போவா. ஸோ மருத்துவமனை. அடுத்து பாருங்க, கண்டுபிடிப்பேன் உரிய விடைக்கு டிக் செய்வேன். பள்ளி அமைந்துள்ள நகர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, பள்ளி எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? இது என்ன நகர்? எழில் நகர். அடுத்து அருங்காட்சியகத்திற்கு அருகில் உள்ளது எது? பூங்கா. ஆமாதான்பா, அருங்காட்சியகத்திற்கு அருகில் இங்கே வந்து பள்ளி பூங்கா ரெண்டுமே கொடுக்குறாங்க. பள்ளி சாரி பள்ளி இங்கே இருக்குது, பூங்கா இங்கே இருக்குது. அருங்காட்சியகம் இருக்குன்னா பக்கத்தில் இருக்கிறது பூங்கா. அடுத்து அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் என்ன? பாருங்க, அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் இளங்கோ குடியிருப்பு. அடுத்து நீச்சல் குளம் எங்கே அமைந்துள்ளது? நீச்சல் குளம் பாருங்க இங்கே இருக்குது. அது பூங்காவில், பூங்கா வளாகத்தில் தான் நீச்சல் குளம் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க, குறிப்புகளை படிப்பேன் வரைவேன். இங்கே இருக்கக்கூடிய குறிப்புகள்லாம் படிச்சுட்டு, அதாவது வீட்டின் முன்புறம் பின்புறம் இந்த மாதிரி ஏதாவது வரைஞ்சிட்டு இந்த மாதிரி ரோட்வே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன் படித்த நேரத்தை குறிப்பேன். இப்போ விரைவாக இதை படிச்சுட்டு எத்தனை நிமிடங்களில் எத்தனை செகண்ட்ஸில் நீங்கள் படிச்சிங்களோ அந்த செகண்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், அதே தான் இதுவும், இதையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் படிச்சுட்டு அந்த டைம் நோட் பண்ணணும். சரிங்களா? அடுத்து விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். பாருங்கள், செங்கலின் மீது சேவல் நின்றது. அடுத்து தென்னை மரத்திலிருந்து தேங்காய் கிடைக்கும். அடுத்து அட்டை பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன. சரிங்களாப்பா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இங்கே இருக்கக்கூடியதில் வார்த்தைகளில் உயிர் உள்ளவை எதுவோ அதை எடுத்து எழுதணும். பாருங்க, உயிர் உள்ளவைனா கிளி, எலி, கீரி, மயில், சிற்பி, பள்ளி, பன்றி, காரியாசான். உண்ணக்கூடியவைனா கனி, அரிசி, இஞ்சி, இளநீர், சீரகம், தக்காளி, காய்கறி. சரிங்களாப்பா? அது இதெல்லாம் படித்து பாருங்கள். எலி எலி, சிறிய எலி, ஓடிய சிறிய எலி, அந்த மாதிரி ஒவ்வொரு இதையுமே நீங்கள் படித்து உங்களுக்கு வாசிப்பு பயிற்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இது, நான் வாங்கிய பீர்க்கங்காய், நான் வாங்கிய இஞ்சி, அந்த மாதிரி நீங்களே சொல்லி பார்க்கணும். சரிங்களாப்பா? அடுத்தது பாருங்க, இங்கேயும் இந்த பாட்டை படிச்சுட்டு அதில் கேட்கப்பட்டுள்ள கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும். பாருங்க, வணக்கம் சொன்னவர் யாருன்னா கிளி. யார் வந்த பிறகு விழா முடிந்ததுன்னா இந்த நரி. சரிங்களா? அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? சூழலுக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாருங்க, என்னது? கண்மணி சாலையை கடக்க முயன்ற முதியவருக்கு உதவினாள். அப்ப நான் என்ன பண்ணியிருக்கா? இரக்கம் கொள்ளல். இரக்கம் காட்ட போய் தானே அந்த சாலையை கடக்கக்கூடிய முதியவருக்கு உதவி செய்ய முடியும். அடுத்து தரணி, இச்சொல்லுக்கு பொருள் தராத சொல் எது? தரணினா உலகம் இருக்கு, பார், அகிலம் எல்லாமே பொருள் தரக்கூடியது. இயற்கை என்பது பொருள் தராதது. அடுத்து பண்வனப்பு கேட்டார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? பண்வனப்பு, பண் என்றால் இசைன்ற அர்த்தம். பண் வனப்பு என்றால் அழகு. அப்ப இசை அழகு. அடுத்து பொருத்தமான சொல்லால் நிரப்புக. காலுக்கு அழகு என்னதுப்பா? பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. நம்ம அந்த பாடல் வரிகள்லேயே பார்த்துருப்போம். கண்வனப்பு, கண்ணோட்டம் அதெல்லாம் பார்த்துருக்கோம்லப்பா. காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. சரிங்களா? அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் இணை எதுனா கண்வனப்பு, பண்வனப்பு. இதில் தான் இரண்டாம் எழுத்து மூணு சொல்லி இடம்பெற்றுள்ளது. அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் உள்ள தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. எங்கள் ஊர் பஸ் ஸ்பீடாக சென்றது. இப்போ நம்ம பஸ்ஸுனா என்னன்னு சொல்லுவோம்? பேருந்துன்னு சொல்லுவோம். ஸ்பீடாக அப்படின்னா வேகமாக. அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று சிறுபஞ்ச மூலம். களிறு என்பது டேஸை குறிக்கும். யானை தான் களிறு. யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே அப்படின்னு சொன்னது யாருன்னா வல்வில் ஓரி. அடுத்து தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக எம்மை நாடி வந்த காரணம். இதற்கு நிறுத்தற் குறியிட்டு நம்ம எழுதணும். பாருங்க, தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்பும் பாணரே இந்த மாதிரி ஆச்சரியக்குறி வருக, அப்புறம் எம்மை நாடி வந்த காரணம் கே கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? அப்போ கேள்வி வினாக்குறி. அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த உரையாடலை படிச்சுக்கோங்க. பாணர் அரசர் உரையாடுவது மாதிரி இருக்கு. பாருங்க, எல்லோருக்கும் பயன் தருவது எது என பாணர் கூறுகிறார்னா மரம் தான் எல்லாருக்கும் ப பயன் தருவதாக கூறுகிறார். பேழை என்பதன் பொருள் பெட்டி. கற்ற கல்வி எதை அகற்றுகிறது? அறியாமையை அகற்றுகிறது. உரையாடலில் இடம்பெற்றுள்ள அடுக்கு தொடரை எடுத்து எழுதுக. அடுக்கு தொடர்னா ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வருவது. சரிங்களா? இரண்டு அல்லது அதிகபட்சமாக நான்கு முறை அடுக்கி வருவது தான் அடுக்கு தொடர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது எதுனா வாழ்க வாழ்க. அடுத்து பாருங்க, அரசர் பாணருக்கு வழங்கிய பரிசு பொருட்களை எடுத்து எழுதுக. என்னென்ன பரிசு பொருட்கள்லாம் கொடுத்தாருன்னா பொற்காசுகள், அணிமணிகள், யானைகள் இதெல்லாம் கொடுத்து விட்டார். அடுத்து பாருங்க, இந்த பாடலை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். வாட்டான் நன்றென்றல் வனப்பு, அடிக்கோடிட்ட சொல்லிற்கான பொருளை கண்டுபிடிக்க. இப்போ வனப்புன்றது சொல்றாங்க, வனப்புன்னா அழகு. பாருங்கப்பா, கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல், ஆராய்ச்சிக்கு அழகு முடிவினை உறுதி செய்தல், அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. அடுத்து ஒரே சொல்லால் நிரப்புக. கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இது வந்து அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகள். அடுத்து அரசன் இச்சொல்லுக்கு இணையான சொல்லை கண்டறிந்து எழுதுக. அரசன் அப்படின்னா கிளர் வேந்தன், வேந்தன்னாலும் அரசன்னாலும் ஒன்றுதான். அடுத்து வேந்தனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்தாமல் பாதுகாப்பதாகும். வினா விடைக்கேற்ற வினாவினை எழுதுக. இப்போ இதுக்கு வினா எப்படி கேட்கலாம்? வேந்தனுக்கு அழகு எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? ஓகேப்பா. அடுத்து பாருங்க, இதில் நானும் எனது பள்ளியும், உங்களை பற்றியும் உங்களது பள்ளிகளை பற்றியும் இந்த இடத்துல எழுதணும். நான் எனக்கு தெரிஞ்சதை எழுதியிருக்கேன். நீங்கள் உங்கள் பள்ளியை பற்றி நீங்கள் இந்த இடத்துல எழுதுங்க. இங்கே உங்கள் புகைப்படத்தை ஒட்டிக்கோங்க. பாருங்கள், எனக்கு பள்ளி பாடப்புத்தகங்களை படிக்க பிடிக்கும். என் பள்ளியின் மைதானத்தில் நண்பர்களோடு விளையாட பிடிக்கும். என் பள்ளியில் உள்ள நூலகத்தை அன்றாடம் பயன்படுத்துவேன். எங்கள் ஆசிரியரை மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் உங்கள் பள்ளியை பற்றி நீங்கள் இந்த இடத்துல எழுதலாம். அடுத்து பாருங்கள், எண்களுக்கு ஏற்ப எழுத்துக்களை கொண்டு தொடர்களை உருவாக்க கனி பாப்பாவுக்கு உதவுங்களேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. இப்போ ஒன்று அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா அங்கே ஒரே ஒரு எழுத்து தான் இடம்பெறணும். ஆனால் அந்த ஒரு எழுத்தும் பொருள் தரக்கூடியதாக இருக்கணும். சரிங்களாப்பா? இப்போ இங்கே வந்து தான் சொல்லி கொடுத்துருக்கோமா, தா அப்படின்னா கொடு, எனக்கு கொடு அப்படின்றது தானே. இப்போ தா என்பது பொருள் தருது. அடுத்து ஒன்று இரண்டு, இங்கே ஒரு எழுத்து வரணும், இங்கே இரண்டு எழுத்துக்கள் இடம் வரணும். பாருங்கள், பூ வேலி. அது மாதிரி ஒன்று இரண்டு மூன்றுனா அந்த எழுத்துக்களோட எண்ணிக்கை. நீ என் தங்கை, இங்கே வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கா, வா நாம் பூங்கா போகலாம். இந்த மாதிரி அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப எழுத்துக்களை உருவாக்கி பொருள் பொதிந்த சொற்களாக நம்ம உருவாக்கணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்கப்பா, நான் படித்த புத்தகங்கள். நான் படித்தது என்னென்ன புத்தகங்கள்னா அன்னப்பறவையும் புறாவும், இதெல்லாம் உங்களுக்கு உண்டான ஸ்டோரி புக்ஸ் தான். உங்கள் நீங்கள் எந்தெந்த கதை புத்தகங்கள்லாம் விரும்பி படிச்சீங்களோ அந்த கதை புத்தகங்களோட அந்த தலைப்புகளை நீங்கள் இங்கே எழுதுங்க. சரிங்களா? பாருங்கள், மணியோசையும் மக்கள் அச்சமும், ஆணவத்தின் முடிவு அவமானம், சிங்க அரசனுக்கு ஏற்பட்ட ஆபத்து, சிட்டுக்குருவியும் காகவும். ஒவ்வொரு கதையும் ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? அதில் நான் படித்த புத்தகங்களில் எது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஆணவத்தின் முடிவு அவமானம். ஆணவமாக நம்ம இருக்கக்கூடாதுல்லப்பா. ஸோ அந்த இதில் அதில் வந்து ஒரு டைலாக் வரும், என்னென்னா, வலிமையும் பலமும் பொருந்திய இயற்கை சக்தியான நீ இவ்வாறு பெருமைப்பட்டுக் கொள்வது நல்லதன்று, நம் ஒவ்வொருவருக்கும் செய்ய வேண்டிய ஒவ்வொரு வேலை உண்டு என்று சூரியன் வாடை காற்றிடம் கூறியது. ஆமாதான்ப்பா, நமக்கு உண்டான வேலை எதுவோ அதை கரெக்டாக நம்ம பார்த்து முடிக்கணும். அதை விட்டுட்டு நான் தான் பெரியவன், நீ எல்லாம் சின்னவன் அப்படின்னு சொல்லி மற்றவர்களை பார்த்து நம்ம ஏளனமாக பேசக்கூடாது. அந்த மாதிரி பேசணும், ஆணவமாக பேசணும் அப்படின்னா அது வந்து கடைசியில் எதில் முடியும்? ஆபத்தில் தான் முடியும். அதனால் நம்ம பணிவோடு நடந்துக்கிறணும், நேர்மையாக இருக்கணும். யார்கிட்டையுமே கோபமாகவோ ஆணவமாகவோ நம்ம பேசக்கூடாது. அதுதான் இந்த ஸ்டோரி வந்து நமக்கு சொல்லுது. அதான் இக்கதை ஆணவத்தின் முடிவு அவமானம் என்ற கதையில் இடம்பெறக்கூடியது, எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குதோ அதை இந்த இடத்துல நீங்கள் எழுதுங்க. சரிங்களாப்பா? இதோட இந்த லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸ்லாம் முடிஞ்சு. இந்த லெசன் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஓகே குட்டீஸ், thank you.